கயல் serial நடிகை சந்திரா லக்ஷ்மணன் husband. மல்லி serial நடிகை நிஷா கபூர் husband தான் serial நடிகர் அஜய் கபூர். மூன்று முடிச்சு serial நடிகை காவ்யா பெல்லு husband. மல்லி serial நடிகை பூர்ணிமா husband தான் இயக்குனர் மற்றும் நடிகர் கே பாக்யராஜ். மருமகள் serial நடிகை சோஃபியா husband. மீனா serial நடிகை கவிதா சோலைராஜ் husband. மல்லி serial நடிகை கிருத்திகா அண்ணாமலை husband. லக்ஷ்மி serial நடிகை நித்யா ரவீந்தர் husband. புன்னகை பூவே serial நடிகை சுப்புலக்ஷ்மி ரங்கன் husband. மிஸ்டர் மனைவி serial நடிகை தாரணி husband. லக்ஷ்மி serial நடிகை சுருதி சண்முகப்பிரியா husband. மல்லி serial நளினி அவங்களுடைய husband தான் நடிகர் ராமராஜன். மணமகளே வா serial நடிகை ஹரிகா சது husband. மருமகள் serial நடிகை ராகவி சசிகுமார் husband. செவ்வந்தி serial நடிகை நக்ஷத்ரா husband. மல்லி serial நடிகை அம்பிகா husband. மூன்று முடிச்சு serial நடிகை பிரீத்தி husband தான் serial நடிகர் சஞ்சீவ்.
புது வசந்தம் serial நடிகை கீதா நாராயணன் husband. அனாமிகா மற்றும் புன்னகை பூவே serial நடிகை பரணி இளங்கோவன் husband. ஆனந்தராகம் serial நடிகை ஆர்த்தி ராம்குமார் husband. மணமகளே வா serial நடிகை அனுஷுலாஸ் husband. அனாமிகா serial நடிகை நிமிஷா நம்பியார் husband. மூன்று முடிச்சு serial நடிகை கிருத்திகா லட்டு husband. மணமகளே வா serial நடிகை ஸ்வேதா husband. புது வசந்தம் serial நடிகை கௌதமி வெம்புநாதன் husband. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற serial மற்றும் சினிமா நியூஸ்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு எங்களுடைய SOUTH FDFS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.